தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசரை போற்றி போற்றி. நம்ம திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். பகுதி 2 தமிழ் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் 52 திருவலஞ்சுழியும் கொட்டையூரும். kottaiyur தலம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் நகரில் மேற்கே இருக்கிறது. 3 கிலோமீட்டர் காவேரியை தாண்டி தான் நம்ம செல்லணும். திருவையாறு கும்பகோணத்துக்கு பேருந்து வழியே வந்தால் நம்ம வடகுரங்காட்டுத்துறை, திருவிசைநல்லூர், திருந்து தேவன்குடி, இவ்வூரான kottaiyur போன்ற தலங்களை நம்ம வரிசையாக கண்டு மகிழலாம். தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழி காவேரியில் இறங்கி ஏரண்ட முனிவர் இங்கு வெளியே வந்ததாக கூறுவர். இவரின் திருவுருவம் கோயிலில் இருக்கு. பண்டு ஊர் முழுவதும் ஆமணக்கு செடிகள் இருந்து அடர்ந்த காடாக இருந்ததாகவும் இக்கொட்டையின் செடியின் கீழே சிவபெருமான் தோன்றியமால் ஊருக்கு kottaiyur என்று பெயர் வந்ததாக கூறுவர். சோழ மன்னன் ஒருவனுக்கு ஒரு ராத்திரி கோடி லிங்கமாக தரிசனம் கொடுத்தமையால் இத்திருக்கோயிலுக்கு கோட்டீச்சரம் என்றும் பெயர் வந்ததாகவும் கூறுவார். கருவறையில் எழுந்தருளுள்ள பெருமானின் திருமேனியில் பல அநேக சிறிய லிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்த ஊருக்கு மேற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் முருகன் கோயிலான சுவாமி மலை உள்ளது. அப்பர் பெருமான் இத்தலத்தையும் திருவலஞ்சுழியும் இணைத்து 10 பாடல்களை பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். திருவலஞ்சுழியை பணியேத்திய பின்பு நாயனார் திருவலஞ்சுழியும் கொட்டையூரையும் இணைத்து பாடுகிறார். இறைவன் கோட்டீச்சரர், இறைவி பந்தாடு நாயகி, விருட்சம் கொட்டை, தீர்த்தம் கோடி தீர்த்தம். திருமுறையில 6ல 73, திருத்தாண்டகம் பெரிய புராணம் 215. திருச்சிற்றம்பலம். கருமணி போர் கண்டத்தழகன் கண்டாய், கல்லால் நிழல் கீழ் இருந்தான் கண்டாய், பருமணி மாநாகமாம் பூண்டான் கண்டாய், பவள குன்றனான் பரமன் கண்டாய், வருமணி நீர் பொன்னி வலம் சுழியான் கண்டாய், மாதேவன் கண்டாய், வரதன் கண்டாய், குருமணி போல் அழக மரம் கொட்டையூரில் கோட்டீச்சரத்துறையும் கோமான் தானே. இது திருவலஞ்சுழியும் திருக்கோட்டையூரையும் கோட்டீச்சரம் என்னும் இரு தலங்களுக்கு உரியதாகவும் திருக்கோட்டையூர் கோட்டீச்சரம் ஒன்றிற்கு உரியதாகவும் பதிப்புகளில் காணப்படுகிறது. எல்லா திருத்தாண்டகங்களையும் திருவலஞ்சுழித்தலம் ஒன்றே தவறாது உடனே குறிக்கப்படுகிறது. இவ்விரு தலங்களுக்கும் உரியதாக கொள்வதுதான் நமக்கு பொருத்தமாகும். இவ்விரு தலங்களும் தொடர்புடையது என்பது புராணத்தாரோட கொள்கை.
சிவபெருமான் நீலமணி மிடற்றர், கல்லால மரநிழலின் கீழிருந்தவர், அறவை அணிகலனாக கொண்டவர், பவளக்குன்றனையார், காவேரியாறு வளமாக வரும் வலம் சுழியில் உறைபவர், மகாதேவராக விளங்கி வரம் நல்குபவர், எழிலார் கொட்டையூரில் விளங்கும் கோட்டீச்சரத்தில் உறையும் தலைவராவார். கலைக்கன்று தங்கு கரத்தான் கண்டாய், கலை பயில்வோர் நாணக்கண்ணானான் கண்டாய், அலைகங்கை செஞ்சடையின் மேல் ஏற்றம் கண்டாய், அண்ட கபாலத்து பாலன் கண்டாய், மலை பண்டம் கொண்டு வருநீர் பொன்னி வலம் சுழியின் மேவிய மைந்தன் கண்டாய், குலைத்தெங்கம் சோலை சூழ் கொட்டையூரில் கோட்டீச்சுரம் துறையும் கோமான் தானே. சிவபெருமான் கரத்தில் மானை கொண்டவர், கலை பயில்வோருக்கு நாணக்கண்ணாய் விளங்குபவர், அலைகங்கையை சடையில் கொண்டவர், கையில் அண்ட கபாலத்தினர், மலை பண்டங்களை அடித்து கொண்டு வரும் காவேரியின் வலஞ்சுழியில் உறைபவர், குலை குலையாய் காய்க்கும் தென்னை மரத் தோப்புக்குள் சூழப்பெற்ற kottaiyur கோட்டீச்சரத்தில் உறைபவர். மலை பண்டோன்னா அகில் சந்தனம் யானை தந்தம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. செந்தாமரை பூ தணிந்தான் கண்டாய், சிவன் கண்டாய், தேவர் பெருமான் கண்டாய், பந்தாடு மெல்விரலால் பாகன் கண்டாய், பாலோடு நெய் தை தேனடி கண்டாய், மந்தாரம் உந்தி வருநீர் பொன்னி வலம் சுழியின் மண்ணும் மணாளன் கண்டாய், கொந்தார் பொழில் புடைசூழ் கொட்டையூரில் சோடிச்சரத்துறையும் கோமான் தானே. தாமரை மலர்களிலும் சிறந்ததான செந்தாமரை மலர் மாலை அணிந்த பெருமான் சிவபிரானார் ஆவார். அவர் விண்ணவருக்கு தலைவர் ஆவார். மென்மையான விரல்கள் கொண்ட உமையை பாகம் கொண்டவர். ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தோடு தேனாலும் ஆட்டப் பெறுபவர். மந்தாரம் என்னும் ஒரு வகை மரத்தை புரட்டி வருகின்ற காவேரியின் கரையில் இருக்கும் வலம் சுழி மேவுபவர். அப்பிரான் கொட்டையூரில் விளங்கும் கோட்டீச்சரத்தில் எழுந்தருளியுள்ள தலைவராவார். பொடியோடு மேனி புனிதன் கண்டாய், புட்பாகர் காழி கொடுத்தான் கண்டாய், இடியார் கடு முழக்கேர் ஊர்ந்தான் கண்டாய், என் திசைக்கும் விளக்காகி நின்றாய் கண்டாய், மடலார் திரைப்புரளும் காவேரிவாய் வலம் சுழியின் மேவிய மைந்தன் கண்டாய், கொடியாடு நெடுமாட கொட்டையூரில் கோடிச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபெருமான் திருநீர் அணிந்த திருமேனியர், புனித திருமாலுக்கும் சக்கரப்படையை கொடுத்த அருளாளர், இடி போலும் முழங்கும் இடபத்தை வாகனமாக கொண்டவர், என் திசைக்கு விளக்காகி நின்றவர், மலர்கள் பெருகி வரும் காவேரி பாயும் திருவலம் சுழியில் விளங்குபவர். இவர் துகிர்கொடிகள் அசைந்தாடுகின்ற kottaiyur கோட்டீச்சரத்தில் உறைபவராவார். அக்கரவும் அரைக்கசைத்த அம்மான் கண்டாய், அருமறைகளாம் மானாய் கண்டாய், தக்கனது பெருவேள்வி தகர்த்தான் கண்டாய், சதாசிவன் காண சலந்தரனை பிளந்தாய் கண்டாய், மைக்கொண்ட மயிரிழை கொண்டு வருநீர் பொன்னி வலம் சுழியான் கண்டாய் மழுவன் கண்டாய் கொக்கமரும் வயல் புடை சூழ் கோட்டையூரில் கோட்டீச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபெருமான் எலும்பையும் மரவத்தையும் ஆபரணமாக கொண்டவர். நான்மறையாகவும் ஆறங்கமாகவும் விளங்குபவர். தக்கன் செய்த வேலியை தகர்த்தவர். சதாசிவமானார். சலந்தரனை பிளந்து அழித்தவர். மேகத்தை விரும்புகின்ற தோகை கொண்ட மயில்கள் கொக்குகள் அமரும் வயல்கள் சூழ்ந்த திருவலம் சுழியில் உறைபவர். சண்டனை அன்றால் அண்டர் தொழச் செய்தான் கண்டாய் சதாசிவன் கண்டாய் சங்கரன் என்றான் கண்டாய் தொண்டர் பல தொழுதேத்தும் கழலான் கண்டாய் சுடரொளியா தொடர் வரிதாய் நின்றாய் கண்டான் மண்டு புனல் பொன்னி வலம் சுழியான் கண்டாய் மாமுனிவர் தம்முடைய மருந்து கண்டாய் கொண்டல் தவழ் கொடிமாட கொட்டையூரின் கோட்டீச்சரத்துறைகின்ற கோமான் தானே. சிவபெருமான் சண்டீஸ்வரரை வானவர் அனைவரும் தொழுமாறு செய்தவர். சதாசிவன் இவரே, சங்கரனும் இவரே. தொண்டர் பலர் தொழுதேத்தும் திருவடிகளை கொண்டவர். சுடரொளியாகவும் தொடர்வதற்கு அரிதாவும் உள்ளவர். அதிகமான தண்ணீர் பரப்பை உடைய காவேரிக்கரை வலஞ்சுழியில் இருப்பவர். மாமுனிவர்களுக்கு மருந்தாவார். இவரே கொட்டையூரின் கோட்டீச்சரத்தில் உறைபவர் ஆவார். அனவரியான் கண்டாய் அமலன் கண்டாய் அவிநாசி கண்டயன் அண்டத்தான் கண்டாய் பணமணின் மானாகும் உடையான் கண்டாய் பண்டரங்கன் கண்டாய் பகவன் கண்டாய் மணல்வரு நீர் பொன்னி வனம் சுழியான் கண்டாய் மாதவருக்கும் மான்முகருக்கும் வரதன் கண்டாய் குணமுடைய நல்லடியார் வாழ் கொட்டையூரில் கோட்டீச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபெருமான் சென்று அடையாததற்கு எட்டாதவர். இயல்பாகவே மலங்களை நின்று நீக்கியவர். அழிவற்றவர். அவிநாசி தலத்தில் வாழ்பவர். படமுடிய பாம்பராணம் கொண்டவர். பண்டரங்க கூத்தாடுவார். மிகுந்த மணல் கொண்ட காவேரி கரையில் உள்ள திருவலம் சுழியுறையும் பெருமான் திருமாலுக்கும் நான்முகனுக்கும் வரம் தருபவர். நல்குணமுடையவர். நல்லடியார் வாழும் kottaiyur கோட்டீச்சரத்து உறைபவர். வரை கமழும் மலர்கொன்றை தாரான் கண்டாய் வேதங்கள் தொழ நின்ற நாதான் கண்டாய் அரையத்தனி புள்ளியம் தழுடையான் கண்டான் அழலடி கண்டாய் அழகன் கண்டாய் வருத்திரை நீர் பொன்னம் வலம் சுழியான் கண்டாய் வஞ்சக மனத்தவர்க்கரிய மைந்தன் கண்டாய் குரவரும் பொழில்புடை சூழ் கொட்டியூரில் கோட்டிச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபெருமான் நல்மணம் வீசும் கொன்றை மாலை அணிந்தவர். மறைகளால் வணங்கப்படுபவர். புலித்தோலை அறையில் கட்டியவர். கையில் தீயேந்தி ஆடுபவர். பேரழகனாய் விளங்குபவர். நீர் பெருக்கும் இக்குள்ள காவேரி கரையில் உள்ள திருவலஞ்சுழி எனும் தலத்தில் உறைபவர். வஞ்ச மனத்தாருக்கு அரியவர். குரவு மரங்கள் செழித்து வளர்ந்துள்ள சோலைகள் சூழ்ந்த kottaiyur கோட்டீச்சரத்தில் மேவும் தலைவராவார். தலம் கிளறும் தாமரையாய் தனத்தான் கண்டாய் தசரன் தன்றன் மகன் அசைவு வித்தான் கண்டாய். இளம்பிறையும் முதிர்ச்சடை மேல் வைத்தான் கண்டாய். எட்டிடரும் கலையுமானாய் கண்டான். வளம் கிளறு நீர் பொன்னி வலம் சுழியான் கண்டாய். மாமுனிகள் தொழுதெழ பொற்கழலான் கண்டாய். குளம் குளிர் செங்குவளை கிளர் கொட்டையூரிற் கோட்டீச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபிரான் தாமரையாசனத்தில் விளங்குபவர். இராமபிரான் சீதையை இழந்த பின் கொண்ட துயரும் பின்னர் சீதையை மீட்ட பின் ராவணனை கொன்ற பழியினால் கொண்ட துன்பமாகிய அவ்விரு துன்பங்களையும் சிவபெருமானை பூஜித்து வழிபட்ட பின்னர் தான் நன்னிலை பெற்றார். ராமனுக்கு அருள்பாலித்த அருளாளர். முதிர்ச்சடைமேல் இளம்பிறையை கொண்டவர். 64 கலைகளானவர். வளப்பான நீர் மிகுதியான காவேரி ஆற்றின் கரையில் உள்ள வலஞ்சுழியில் மேவுபவர். மாமுனிகள் தொழுதேத்தும் பொற்கழல் உடையவர். குளிர்ந்த செங்குவளை மலர்கள் பூத்த கொட்டையூரில் கோட்டீச்சரத்தில் உறையும் தலைவராவர். விண்டார் புறம் மூன்றெரித்தான் கண்டாய். விலங்கலி வல்ல அரக்கனோடு அடர்த்தான் கண்டாய். தண்டாமரையானும் மாலும் தேட தழற்பிழம்பாய் நீண்ட கழலான் கண்டாய். வண்டார் பூஞ்சோலை வலம் சுழியான் கண்டான். மாதேவன் கண்டான். மறையோடு அங்கம் கொண்டாடும் வேதியர் வாழ் கொட்டையூரில் கோட்டீச்சரத்துறையும் கோமான் தானே. சிவபெருமான் பகைமையை கொண்ட முப்புற கோட்டைகளையும் அவற்றின் தலைவர்களான அசுரர்களையும் அழித்தெரித்தவர். கைலை மலையை பெயர்த்த ராவணனின் உடலை அடர்த்தவர். நான்முகனும் திருமாலும் தன்னை தேடிய போது நீண்ட நெடுஞ்சோதி பிழம்பாய் நின்றவர். அவர் வலம் சுழியில் வீற்றிருப்பவர். அவர் மாதேஸ்வரராய் மறையும் அங்கமும் ஓதி வேதியர் வாழும் kottaiyur கோட்டீச்சரத்தில் வாழும் தலைவராவார். திருச்சிற்றம்பலம்.